உச்சிஷ்ட கணபதி யார் இந்த உலகத்தில் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு இது இல்லைன்ற குறையே இருக்காது. வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி, என்ன எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. இப்போ நான் எப்படி மகிழ்ச்சி ஆனந்தம் வெளிப்படுத்துறேன்னா அந்த மாதிரி என்ன சந்தோஷன்ற ஒரு இது இருக்கும். அதே மாதிரி கோபம் இருக்காது. மனிதனுக்கு கோபமே வராது. உச்சிஷ்ட கணபதி யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ கோபத்தன்மை இருக்காது, சாந்தமாக இருக்கும், முகம் வசி உண்டாகும். அதே மாதிரி அவங்க எந்த ஃபீல்டுனாலும் ஜெயிக்கலாம். இப்போ நான் இந்த ஃபீல்டில் பாருங்கள், மாந்திரிக ஃபீல்டில் இன்றைக்கி எத்தனையோ பேர் இதுக்கு முன்ன பார்த்தோன்னா கேரளா, கொல்லிமலை எங்கெங்கே இருந்தாங்க. இன்றைக்கி மாந்திரிகத்தில் எங்கேயோ நம்பர் 1 லெவலுக்கு கொண்டு வந்துட்டுனா காரணம் இந்த உச்சிஷ்ட கணபதி தான். அந்த உச்சிஷ்ட கணபதினு ஒரு அவதாரம் இருக்கு, அதுதான். அப்படியேப்பட்ட உச்சிஷ்ட கணபதி வந்து பார்த்தோன்னா யார் ஒருத்தர் ஒரு கணவன் மணி பிரச்சனை இருக்கோ உச்சிஷ்ட கணபதி கோயிலில் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி கோபத்தன்மை இல்லாமல் இருந்தால் வீட்டில் சந்தோஷம் வந்துடும். ஒரு மனிதனுக்கு பிரச்சனை கோபம், கோபம் இல்லாமல் போனால் எல்லாமே கிடைச்சிரும். அப்போ ஒரு கணவன் மணி சந்தோஷமுக்குன்னா எங்கே போகணும்? உச்சிஷ்ட கணபதிக்கு போகலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இது ஒரு அவதாரம். இதுக்கு அடுத்து ஒரு அவதாரம் பார்த்தோன்னா ரத்த கணபதினு ஒரு அவதாரம். இது வரைக்கும் ரத்த கணபதினு ஒரு அவதாரத்தை யாருமே பார்த்ததில்லை, கொண்டு வந்ததும் இல்லை. நான் மட்டும்தான் அந்த ரத்த கணபதி கிட்டத்தட்ட 21 ஆண்டு காலமாக வழிபட்டுனுக்கிறேன். அதுக்கு முன்னே இந்த பேரே கூட தெரியாது. ரத்த கணபதினா என்ன பேருன்னு கேள்வி கேட்பாங்க என்னவே. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ரத்த கணபதி ரத்த கணபதி, நீ யூடியூப்ல ரத்த கணபதினு போட்டு பாரு, என் வீடு ஃபுல்லாக வரும். அந்த லெவலுக்கு கொண்டு வந்தேன். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது யாருன்னா இந்த உலகத்திலே பெரிய சக்தி வேணும்னா வசி சக்தி ரத்த கணபதி கிட்ட இருக்கும். அப்படியேப்பட்ட ரத்த கணபதி யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருங்க. தெய்வம்லேருந்து தேவதையிலேருந்து எல்லாமே. நீ ஒன்றும் கிடையாதுங்க, கணபதி சித்தி பண்ணிருங்க. நீ அடுத்து எந்த தேவதை கூட்டாலும் வந்துடும், காளி கூட்டாலும் வந்துடும், வராகி கூட்டம் வந்தாலும் முனீஸ்வரன், எல்லா தெய்வமும் உடனுக்குடனே உனக்கு சித்தி ஆயிரும். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இவர் சொன்னால் அவங்க வந்துடுவாங்க. ஏன்னா இவருக்கு தான் முதன்மையான கடவுள்ன்ட்டு வெளியிட்டாங்கல்ல, அதனால் இவர் அடுத்த நிமிஷம் வான்னா வந்துடுவான். அப்படியேப்பட்டது இந்த உலகத்தில் முதன்மையான சக்தி கணபதிக்கு தான் இருக்குது. இது வேற எந்த தெய்வம் கிடையாது. இவரை வழிபட்டவர் நிச்சயம் எல்லா தெய்வத்துடைய தன்மை கிடைச்சிரும்.